திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு சொல்லுகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு கைலாசநாதர் உடனமர் காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறை, இரண்டாம் திருமுறையிலே நூற்றி பதிமூன்றாவது பதிகம். ஒரு சீர்காழி, திருத்தலம் சீர்காழி. நான்காவது பாடலை இப்பொழுது பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். குற்றமில்லார் குறைபாடு செய்வார், குற்றமில்லார் குறைபாடு செய்வார், பழி தீர்ப்பவர் பெற்றதல்ல கொடிமுன் உயர்த்த பெருமான், பெற்றம் நல்ல கொடி முன் உயர்த்த பெருமான் இடம் மற்ற நல்லார் மனத்தால், மற்ற நல்லார் மனத்தால் இனியார் மறைகளை எல்லாம் கற்று நல்லார் விழை தெரிந்தளிக்கும் கடல் காழி.
குற்றமில்லாதவர் தம் குறைகளை எல்லாம் கூறி வேண்டுபவருக்கு வேண்டும். தன் குறைகளை கூறி வேண்டுவாருக்கு வரும் பழிகளை தீர்ப்பவர் நம்பெருமான் சிவபெருமான். விடைக்கொடியை உயர்த்தியவர். அது சொல்றார், பெற்றம் நல் கொடி முன் உயர்த்த. அப்படிப்பட்ட பெருமான் விடைக்கொடியை உயர்த்தியவர். அப்பெருமானுக்குரிய இடம் நல்லவர், மனதின மனத்தாலே இனியவர்கள், வேதங்களை கற்று உணர்ந்து நல்லோர் செய்யும் பிழைகளை பிழை தெரிந்து போக்கி தலையளி செய்வோர் ஆகிய சீர்காழியில் வாழக்கூடியவர்களை சொல்லிட்டு இருக்கார் பாருங்க. ஒரு பட்டியலை போடுறாரு. நல்லவர், மனதாலே இனியவர்கள், வேதங்களை கற்று உணர்ந்து நல்லோர் செய்யும் பிழை தெரிந்து போக்கி, அந்த பிழை தெரிந்து போக்கி நல்ல அழி செய்வார், தலையளி செய்வார் ஆகியவர்கள் வாழக்கூடிய இடம் கடற்காழி. அந்த கடற்காழியிலே பெருமான் விரும்பி இருக்கிறார். குற்றமில்லார் குறைபாடு செய்பவரது பழியை தீர்ப்பவர் நல்லார், இனியார், கலையெல்லாம் கற்று நல்லவரானார் என்று அந்தணரை சொல்லுகிறார். அழிக்கும்னு சொன்னால் தலையழின்னு பொருள். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது பாடலை நாம் மீண்டும் காண்போம். குற்றமில்லார் குறைபாடு செய்வார் பழி தீர்ப்பவர் பெற்றம் நல்ல கொடி முன் உயர்த்த பெருமான் இடம். நல் மற்ற நல்லார் மனத்தால் இனியார் மறை கலையெல்லாம் கற்று நல்லார் பிழை தெரிந்தளிக்கும் கடல் காழியே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சீர்காழி சென்று இந்த காழி பெருமானை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.